வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பணத்தை ஏமாத்துறாங்க. அது அடிக்கடி நடக்குது. இப்போது இன்றைக்கி எனக்கு ஒரு கால் வந்ததுங்க. அதான் இந்தியாவிலேருந்து வந்தது. இது இன்னொரு மோசடி சம்பவம் தான். அதாவது சிங்கப்பூரில் ஒரு பெண்மணி கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால் இருந்திருக்காங்க சிங்கப்பூரில். அவங்க வந்து நல்லா படிச்சிருக்காங்க, ஒரு டீச்சராக வேலை செஞ்சுருக்காங்க ஏதோ ஒரு ஸ்கூலில். அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு போயிட்டாங்க. அங்கே போயிட்டு ஒரு 4-5 வருஷம் ஆகிப்போச்சு. அப்புறம் அவங்களுக்கு என்னென்னா, திருப்பியும் சிங்கப்பூருக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து அந்த ஜாப் போர்ட்டல்ஸ் நிறையா இருக்குது. அதாவது அவங்க போட்டது வந்து Indeed job, Indeed.com, INDEED.com, Indeed.com. அது ரொம்ப ரெப்யூட்டட் வெப்சைட். இது ரொம்ப ஜென்யூன் வெப்சைட்டு, பெரிய வெப்சைட் இது. அவங்க வந்து ஆக்சுவலாக எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி கிடையாது. அவங்க வந்து ஒரு வெப்சைட் தான் நடத்துகிறாங்க. ஸோ வெப்சைட் மூலம் ஜாப் மேட்சிங் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து லைசன்ஸ் தேவையில்லை. நீங்கள் நார்மல் எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எம்ஓஎம்மில் லைசன்ஸ் வாங்கணும். லைசன்ஸ் வாங்காமல் இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி வேலை பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து மிகப்பெரிய அபராதம், $2 லட்சம் வரைக்கும் அபராதம் விதிக்கலாம். 2 இயர்ஸ் வரைக்கும் ஜெயில் சென்டென்ஸ் கிடைக்கும் லைசன்ஸ் இல்லாமல் எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி வேலை பண்ணால். ஆனால் இந்த மாதிரி இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணி ஆன்லைன் மேட்சிங் பண்ணுறதுக்கு லைசன்ஸ் தேவையில்லை. ஸோ இந்த Indeed.com வந்து இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. அவங்க வந்து எம்ப்ளாயர்கிட்ட தான் சார்ஜ் பண்ணுவாங்க. They won't charge the staff. So இவங்களுக்கு வந்து இந்த அம்மாவுக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. ஸோ இவங்க வந்து இந்த Indeed.comல வந்து பதிவு பண்ணியிருக்காங்க தன்னோட டீட்டெயில்ஸை. ஒரு நபர் வந்து கால் பண்ணியிருக்காரு. கால் பண்ணிவிட்டு, இந்த மாதிரி உங்களுடைய ரெஸ்யூமே பார்த்தோம், நாங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி, எங்களுக்கு வந்து ஒரு ஸ்கூல் இருக்குது, ஒரு கல்வி நிறுவனம் இருக்குது, அங்கே வந்து ஒரு வேக்கன்சி இருக்குது, டீச்சர் வேலை. அதுக்கு வந்து உங்களுடைய பர்டிகுலர்ஸ் வந்து ரொம்ப அம்சமாக பொருந்துது. அந்த வேலைக்கு வந்து உங்களை நாங்கள் இது பண்ணுறோம். சம்பளம் வந்து $6,500 சம்பளம். அப்புறம் உங்களுக்கு ரெண்டு குழந்தை இருக்குன்னு சொன்னீங்க, அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் ஃப்ரீ எஜுகேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஹவுசிங்கும் ஃப்ரீ, இந்த ஸ்கூல் செலவில் குவார்ட்டர்ஸ் மாதிரி கொடுத்துருவோம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சரின்னு ஃபர்தராக அவங்களும் ரிப்ளை பண்ணி ஏதோ பண்ணியிருக்காங்க. ஏதோ இமெயில் அவங்க ஃபோன் பண்ணதுக்கு இவங்களும் இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் இமெயில் அனுப்பிச்சிருக்காங்க, அதுக்கு ரிப்ளை பண்ணியிருக்காங்க. உடனே அந்த ஆள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ வந்து நாங்கள் ப்ராசஸ் பண்ண போகிறோம். அதாவது இது 2 நாள் தான் ஆகுது, வெள்ளிக்கிழமை தான், நான் லாஸ்ட் வெள்ளிக்கிழமை நடந்துச்சு. இன்றைக்கி வந்து மண்டே தான் இது, இன்றைக்கி சண்டே தான், சாரி. அந்த 2 நாளில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ப்ராசஸிங் ஃபீஸ் $2,000 அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. $2,000 for processing the application.
சரின்னு அவங்க வந்து ஒரு ஆங்ஷியஸாக இருந்தாங்க, வேலை கிடைச்சா போதும், மேலும் $6,500 சம்பளம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு $2,000 அனுப்பிச்சிட்டாங்க இம்மீடியட்டாக. அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்குன்னா, இவங்க வந்து அந்த அந்த ஸ்கூல்லேருந்து ஒருத்தர் கால் பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு நபர் அந்த ஸ்கூல்லேருந்து, பேர் சொல்ல வேண்டாம் அந்த ஸ்கூல் பேர், அந்த ஸ்கூல்லேருந்து ஃபோன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் பேசியிருக்காரு. அவரும் இதே டீட்டெயில்ஸ் தான் சொல்லியிருக்காரு. $6,500 சம்பளம், உங்களுக்கு வந்து டீச்சர் வேலை அப்படி இப்படின்னு சொல்லி ஹவுசிங் ஃப்ரீ எல்லாம் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் டாக்குமெண்டேஷன் வெரிஃபிகேஷன் பண்ணணும், அதுதான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவங்க வந்து என்ன பண்ணு, சரி நான் அந்த கவர்மெண்ட்டில் வந்து என்டாஸ்மெண்ட் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இந்த ஸ்கூல்காரங்க என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து அந்த ஏஜென்ட்கிட்டே பேசுங்க இது சம்மந்தமானு சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க அந்த ஏஜென்ட்டுக்கு காண்டாக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஏஜென்ட் வந்து சரி நாங்கள் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவோம், ஸோ உங்கள் certificate, mark list, passport, marriage certificate, children birth certificate எல்லாம் அனுப்புங்க, நாங்கள் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணோம், அதுக்கு வந்து $7,000 நீங்கள் கட்டணும் இப்போது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 7,000 Singapore dollars. இவங்களுக்கு வந்து அப்போ தான் கொஞ்சம் தயக்கம் வந்திருக்கு, என்ன பெரிய அமௌண்ட்டாக இருக்கே இது, நமக்கு இன்னும் ஒன்றுமே வரல, அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் வரல, எந்த கன்ஃபர்மேஷனும் இல்லை, $2,000 வேறு கொடுத்துட்டோம், இப்போ திருப்பி 7,000 கேட்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்திருக்கு. அப்புறம் தான் அவங்க நண்பர் வந்து, என்னுடைய நண்பர் தான் அவரும் சிங்கப்பூரில் வேலை செஞ்சவர், அவரும் இந்தியா போயிட்டார் இப்போது. அவங்க மூலம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னு. எனக்கு வந்து உடனே டவுட் ஆகிடுச்சு, இது வந்து எதுவுமே வந்து சரிப்பட்டு வரல, இந்த டீட்டெயில்ஸ் சொன்னதெல்லாம் கேட்டிங்கன்னா இது க்ளீனாக ஒரு ஃப்ராடு மாதிரி தான் தெரியுது. அதாவது முதலாவது Indeed.com வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி கிடையாது. ஸோ இவங்க அதில் பதிஞ்சிருக்காங்க, அங்கேருந்து கால் பண்ணுறேன்னு யாரோ சொல்லியிருக்காரு, அதுவே ஃபேக்கு. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ரூல் என்னென்னா, எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சிஸ் வந்து முன்பணமாக வாங்கக்கூடாது ஃபீஸை, அப்ஃப்ரண்ட்டாக எந்த ஃபீஸும் வாங்கக்கூடாது. வேலை வாங்கி கொடுத்த உடனே அந்த எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் எல்லாம் அப்ரூவல் ஆகிட்டு எவ்ரி திங் is ஓகேன்னு ஆன உடனே தான் அவங்க வந்து ஃபீஸ் வாங்க முடியும். இந்த மாதிரி அவங்க 2,000 கொடு 7,000 கொடுலாம் முன்பணமாக கேட்கவே முடியாது. அது வந்து ரொம்ப இல்லீகல். அது கவர்மெண்ட் MOM தெரிஞ்சதுன்னா லைசன்ஸே பிடிங்கிடுவான். லைசன்ஸ் பிடிங்கினான்னா, ஏன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி வந்து $60,000 கட்டணும், அந்த கேரண்டிக்கெல்லாம் கட்டணும். அதனால் லைசன்ஸ் பிடிங்கிட்டான்னா $60,000 போயிடும். அதனால் எந்த எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சியும் இந்த மாதிரி ரூல்ஸை வயலேட் பண்ண மாட்டாங்க. ஸோ இவர் இதுலேருந்தே இவர் ஃபேக்குன்னு தெரியுது. ஸோ அந்த மாதிரி ஆன உடனே இவங்க வந்து சரி நம்ம பார்த்துன்னு இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் நமக்கு கால் பண்ணாங்க.
நமக்கு வந்து தெரிஞ்சு போச்சு இது வந்து ஒரு ஏமாற்று வேலைன்னு. நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி நீங்கள் 2000 அவசரப்பட்டு கொடுத்துட்டீங்க, அது கொடுக்குறதுக்கு முன்னாலேயாவது நீங்கள் கால் பண்ணியிருக்கணும் எனக்கு, நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படி, அதை மறந்துடுங்க, என்னமே எனக்கு திருப்பி வாங்குறது கஷ்டம் அது அப்படின்னு தான் சொன்னேன். அவங்களுக்கும் வந்து ரொம்ப ஒரு மாதிரி அப்செட் ஆகிடுச்சு, இந்த மாதிரி நம்ம ஏமாந்துட்டோமே அப்படின்ட்டு. அதாவது நம்ம வந்து கொஞ்சம் பேசிக்காக கொஞ்சம் ரூல்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. அதாவது ஜஸ்ட் லைக் that அவர் கேட்குறாரு பணம் அனுப்புங்கிறாருன்னா உடனே அனுப்பிச்சிடக்கூடாது நம்ம. முதலாவது நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சின்னு சொல்கிறீங்களே சார், உங்கள் கம்பெனியோட ஃபுல் நேம் கொடுங்க, அப்புறம் MOM licence number கொடுங்க அப்படின்னு வாங்கணும் முதல்ல. ஏன்னா ஒவ்வொரு எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சிக்கும் கவர்மெண்ட் வந்து ஒரு லைசன்ஸ் நம்பர் கொடுக்கும். அதை வந்து நீங்கள் MOMஓட வெப்சைட்டில் போய் ஆன்லைனில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இது லாகின்லாம் கிடையாது. mom.gov.sgயில் போனீங்கன்னா அந்த list of licensed employment agencies அப்படின்னு ஒரு காலம் இருக்கும். அதில் கிளிக் பண்ணிவிட்டு அந்த கம்பெனி பேரை நீங்கள் என்டர் பண்ணிங்கன்னா அது வந்து அது லைவாக இருக்கா, சஸ்பெண்டடா, எக்ஸ்பயர்டா, என்ன ஏதுன்னு காட்டும். இல்லை அந்த மாதிரி பேரே இல்லைன்னா நோ சச் எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சின்னு காமிச்சிரும் அது. ஸோ அதை வச்சு தான் நீங்கள் வந்து ஒரு முடிவு பண்ணிக்கணும். அதே மாதிரி சப்போஸ் அவங்க ஜென்யூன் எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சியாக இருந்தாங்கனாக்க அவங்க வந்து அப்ளை பண்ணணும். See, either the employer or the employer appointed employment agency will apply for the employment pass. So அந்த மாதிரி அவங்க அப்ளை பண்ணாங்கன்னா அப்ளிகேஷன் காப்பின்னு ஒன்று வரும். அதை நீங்கள் கேட்கலாம். சார் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டேன்னு சொல்கிறீங்க, எனக்கு வந்து எதுவுமே ப்ரூஃப் இல்லை, அதனால் அப்ளிகேஷன் காப்பி ஒன்று அனுப்புங்க. அதாவது அப்ளிகேஷன் காப்பியில் வந்து இவங்க என்னென்ன பர்டிகுலர்ஸ் எல்லாம் போட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க, என்ன வேலை, என்ன சம்பளம், என்ன டெசிக்னேஷன், இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் போட்டு தான் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதனுடைய ஒரு காப்பி வந்து ஜென்ரேட் ஆகும் சப்மிஷன் ஆன உடனே. ஸோ அதை நீங்கள் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அதுக்கப்புறம் வந்து என்ன தான் ஃபாரினர் இருக்கார், ஒரு லோக்கல் ஸ்கூலோ இல்லை கம்பெனியோ இருக்கு, நான் வேலை தரேன் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கூட தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டரே கொடுக்கலாம் சில கம்பெனிஸு. ஆனால் அது பத்தாது. உங்களுக்கு வந்து இந்த இன் பிரின்சிபல் அப்ரூவல்னு ஒன்று வரணும். அதாவது அவர் ஃபாரினரை அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டில் அப்ளை பண்ணுறாரு எம்ப்ளாய்மெண்ட்டு பாஸுக்கு. ஸோ அதை வந்து ministry of man power approve பண்ணணும். சரி, உங்களுக்கு வந்து இந்த ஆளை நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணிக்கலாம், நாங்கள் வந்து உங்களுக்கு அப்ரூவல் தரோம். அது வந்து ஒரு பூர்வாங்க அப்ரூவல் தான், இன் பிரின்சிபல் அப்ரூவல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, IPA அப்படின்னு ஷார்ட்டாக. ஸோ அந்த மாதிரி ஒரு IPA வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து எல்லாமே கிளியர்டு, ஓரளவு கிளியர்டுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இங்கே வந்தோடனே மெடிக்கல்லாம் பண்ணணும், அது வேறு விஷயம் இருக்குது. பட் அந்த IPAவுடைய காப்பி வந்து அந்த கேண்டிடேட்டுக்கு அனுப்புவாங்க. அதாவது அதில் ரெண்டு பாகம் இருக்கும், ஒன்று வந்து எம்ப்ளாயர் காப்பி, ஒன்று வந்து எம்ப்ளாயி காப்பின்னு இருக்கும். அந்த எம்ப்ளாயி காப்பியை வந்து உங்களுக்கு அனுப்பணும். அவங்க அனுப்பிச்சாக்கா நீங்கள் அதை வச்சுன்னு சிங்கப்பூருக்கு வந்துடலாம், வேறு விசிட் பாஸ்லாம் அப்ளை பண்ண வேணாம். ஸோ அதுவே வந்து உங்களுக்கு பாஸ் மாதிரி ஒரு விசிட் பாஸ் மாதிரி ஆகிடும்.
அதை வச்சு நீங்கள் சிங்கப்பூர் வந்துட்டீங்கன்னா இங்கே வந்துட்டு மெடிக்கல் டெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. மெடிக்கல் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இஷ்யூ பண்ணுவாங்க. அவங்களே எம்ப்ளாயரோ இல்லை அவங்க ஏஜென்ட்டோ யாராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து அந்த பாஸை வந்து இஷ்யூவன்ஸ் பண்ணுவாங்க. இஷ்யூவன்ஸ் பண்ண உடனே தான் உங்களுக்கு வந்து ஒரு வித்தின் 3-4 டேஸ் வந்து அந்த ஆக்சுவலாக அந்த கார்டு வந்துடும். லோக்கல் கூரியரில் அனுப்பிச்சிருவாங்க, அந்த கார்டு உங்களுக்கு வந்துடும். அதை நீங்கள் வச்சுக்கலாம். அதாவது இஷ்யூவன்ஸ் ஆன உடனே நோட்டிஃபிகேஷன் லெட்டர்னு வரும். அது வந்த உடனே தான் நீங்கள் you can start working for the company. அதுக்கு முன்னால் நீங்கள் வேலையை ஆரம்பிக்கக்கூடாது, அது இல்லீகல் ஆகிடும். ஏன்னா ஐபிஏல தான் வந்திருக்கீங்க, இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிக்கிறதுக்கு முன்னால் வேலையை தொடங்க முடியாது. அது ரெண்டு பேருக்குமே பிரச்சனை, எம்ப்ளாயருக்கும் பிரச்சனை, ஸ்டாஃபுக்கும் பிரச்சனை. அதனால் இஷ்யூவன்ஸ் ஆன பிறகு நீங்கள் வந்து வேலையை தொடங்கலாம். ஸோ இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அதே நேரம் இப்போ வந்து ஒருத்தர் ஐபிஏ வந்துருச்சுங்கிறாருன்னு வச்சுங்களேன். நீங்கள் வந்து ஊரில் இருக்கீங்க, இவர் வந்து சொல்கிறாரு நாங்கள் அப்ளை பண்ணிட்டோங்க, உங்களுக்கு ஐபிஏ வந்துருச்சு அப்படிங்கிறார். நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை நீங்கள் செக் பண்ணலாம் MOM வெப்சைட்டில். இதுக்கும் லாகின்லாம் கிடையாது, பாஸ்வேர்டு ஐடி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட் லைக் that நீங்கள் அந்த வெப்சைட்டுக்கு போயிட்டு check the status of employment pass அப்படின்னு ஒரு காலம் இருக்கும், இ சர்வீசஸ் அண்ட் ஃபார்ம்ஸ்னு. அதில் போனீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய அந்த டேட் ஆஃப் பர்த் கேட்பான், அப்புறம் இந்த FIN number, foreigners identification number, அது கிடச்சிதுன்னா போடுங்க. அப்படி இல்லைன்னா பாஸ்போர்ட் நம்பர், ரெண்டு பர்டிகுலர்ஸ் வேணும், date of birth and FIN number or date of birth and passport number வேணும். ஸோ அது ரெண்டு போட்டிங்கன்னா அது வந்து காமிச்சிரும் உங்களுக்கு, சரி this is valid, இல்லை there is no such application, இல்லை it is pending, it is approved, it is rejected, என்னவா காட்டும் அது. ஸோ அந்த மாதிரி இருந்ததுனா தான் உங்களுக்கு வந்து ஓரளவு அது ஜென்யூன் அப்படின்னு தோணும். ஸோ இந்த மாதிரி யாருமே ஏமாறக்கூடாது ஃபாரினர்ஸு. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஒரு ரொம்ப சுலபமாக ஏமாற்றிட்டு போயிடலான்னு. ஏன்னா ஃபாரினர்ஸ்னால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஒரு இது ஜாஸ்தி, அதாவது கொஞ்சம் அவங்கள ஈஸியாக ஏமாத்திடலாம். இந்த மாதிரி ஜாப் ஆஃபர் இருக்குதுன்னு சொல்லி $6,500 சம்பளம், அகாமடேஷன் ஃப்ரீ அப்படி இப்படின்னு சொன்னால் அவங்க மயங்கிடுவாங்க அப்படின்னு. அதுக்கு வந்து இடமே கொடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த உலகத்தில் என்னென்னவோ நடக்குது. நம்ம ஜென்யூன் ஆளு கூட சந்தேகப்பட தான் வேணும். ஜென்யூன் ஆளாக இருந்தால் கூட சந்தேகப்படுறது நல்லது. ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து ஒரு சேஃப்டி அது. ஸோ நிறைய பேர் வந்து இந்த Indeed.com, அப்புறம் வந்து என்னென்னவோ ஆன்லைன் போர்ட்டல்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த ஜாப் போர்ட்டல்ஸ், ஜாப் ஸ்ட்ரீட்னு ஒன்று இருக்குது, லிங்க்டின், அதெல்லாம் வந்து அவங்க பர்டிகுலர்ஸை போட்டு வைக்கிறாங்க. ஸோ அது வந்து யார் வேணால் ஆக்சஸ் பண்ணலாம். அதனால் சம்மந்தம் இல்லாத ஆட்கள் கூட அதை பார்த்துட்டு உங்களுடைய பர்டிகுலர்ஸ் பேக்ரவுண்ட்லாம் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு உங்களுக்கு வந்து கால் பண்ணலாம், இல்லை இமெயில் பண்ணலாம், கம்யூனிகேஷன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்ததுன்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. எதையுமே லேஸில் நம்பிட வேணாம். ஏன்னா அவங்க ஃபுல் பர்டிகுலர்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா அதை ஆக்சஸ் பண்ணியிருப்பாங்க அவங்க. இல்லை மேபி அவங்களுக்கு அந்த அந்த வெப்சைட்டு குரூப்பில் யாராவது உள்ள ஆள் இருக்கலாம். அவங்க மூலம் அவங்க வந்து இந்த இன்ஃபர்மேஷனை வாங்கிக்கலாம். வாங்கிட்டு உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. இந்த மாதிரி ஒரு பணத்தை இழந்துட்டு பணத்தை கொடுக்கறதுக்கு முன்னால் 100 தடவை யோசிக்கணும். அதாவது கவர்மெண்ட்டோட ரூல் படி எந்த எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சியும் முன்பணம் வாங்கக்கூடாது. அதனால் யாராவது முன்பணம் கேட்டால் அப்போவே வந்து ரெட் ஃப்ளாக், உங்களுக்கு வந்து சந்தேகம் வரணும். ஸோ அவன் ஃப்ராடு அப்படின்னு தெரியணும் நமக்கு. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதான் நம்ம சொல்ல முடியும். நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.